வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு சமையல் காணொலி என்று தான் சொல்லணும். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
இது வந்து நாங்கள் ஒரு சிற்றுண்டி எடையை சொல்லிக்கொள்ளலாம். நாங்கள் கடலை பருப்பில் வந்து பகோடா செய்து காட்டியிருந்த நாங்கள்.
ஓ
இது வந்து இறைச்சி, அதுவும் கோழி இறைச்சி, பிராய்லர் இறைச்சி கோழின்னு சொல்லுவோம். அதில் தான் இந்த பகோடா எவ்வளோ ஈஸியாக சுவையாக செய்கிறன்றதை தான் செய்து காட்ட போகிறோம். நாங்கள் என்ன மாதிரி செய்வோம்னு காட்டுவோம். என்ன
ஓ
நாங்கள் வந்து இறைச்சி பகோடா செய்கிறதுக்கு வந்து இறைச்சி வந்து அரை கிலோ இறைச்சி எடுத்திருக்கிறோம். அதுவும் எலும்பில்லாத இறைச்சியாக எடுத்திருக்கிறோம். அவ்வளவும் நல்ல தசை துண்டுள்ள இறைச்சியாக எடுத்திருக்கிறோம். இதை வந்து நல்லா சின்ன சின்னனாக வெட்டி எடுக்க போகிறோம். ஆக பெருசாக வெட்டக்கூடாது, சின்னனாக வெட்டுவோம். நாங்கள் இறைச்சியை வந்து இந்த அளவில் ஒவ்வொரு பகோடாவும் எந்த அளவில் இருக்குமோ அந்த அளவில் வெட்டி வடிவாக கழுவியெல்லாம் எடுத்துட்டோம். நாங்கள் வந்து பகோடா செய்ய தொடங்க போகிறோம். தேவையான பொருள் என்னென்ன எடுத்துருக்கிறோம்னு பாருங்கள். இது வந்து அரிசிமா வந்து இது வறுத்த அரிசிமா. இதில் நாங்கள் 3 கரண்டி அளவில் தான் போட போகிறோம். அதே மாதிரி சோளன்மா அது வந்து ஒரு 2 கரண்டி அளவில் போட போகிறோம். இது வந்து கடலைமா வந்து நாங்கள் 4 கரண்டி அளவில் போட போகிறோம். உள்ளி மிஞ்சி நாங்கள் இடித்து வச்சுருக்கிறோம். நல்ல பேஸ்ட்டாக இல்லாமல் ஓரளவான அறுவல் நறுவலில் இடித்து வச்சுருக்கிறோம். அதே மாதிரி துண்டு மிளகாய், கருவேப்பமில்லை, மஞ்சள், உப்பு, தேங்காய் எண்ணெய் எல்லாம் எடுத்து வச்சுருக்குது. இனி நாங்கள் செய்ய தொடங்க போகிறோம். பார்த்திங்கன்னா இறைச்சி நாங்கள் வட்டியெல்லாம் வடிவாக கழுவிட்டோம். இறைச்சி வந்து ஆக தண்ணியாக இருக்கக்கூடாது, தண்ணி வடித்து நல்ல வடிவாக வச்சுருக்கிறோம். அதை சேர்க்க போகிறோம். நாங்கள் மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்ள போகிறோம். ஒரு கரண்டி மஞ்சள் தூள் போட்டால் காணும். நாங்கள் வந்து அரிசி மா சேர்க்கிறோம். அதோட சோளன் மாவையும் சேர்த்துக்கொள்கிறோம். இது வந்து ஒரு நாங்கள் தண்ணி விடாமல் தான் குழைக்க போகிறோம். அது வந்து நல்லா இருக்கும் கட்டியாக இறைச்சியோடு எல்லாம் நல்லா சேர்ந்து இருக்கணும். அப்போ தான் அந்த பகோடா வந்து நல்லா இருக்கும். இது வந்து சோளன் மாவையும் சேர்த்துக்கொள்கிறோம். அடுத்தது துண்டு மிளகாய். நீங்கள் இதுக்கு வந்து தனி மிளகாயும் சேர்த்துக்கொள்ளலாம். நாங்கள் துண்டு மிளகாய் சேர்த்துக்கொள்கிறோம். உரைப்பு கூட வேண்டும் சொல்லி கூடவா தேவைன்னா நீங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து இஞ்சி உள்ளியும் இடித்து வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இஞ்சி உள்ளி இடித்து போட்டால் தான் உண்மையிலுமே அந்த பகோடா நல்ல ஒரு வாசமாகவும் என்ன இந்த
நல்லா இருக்கும்.
அடுத்ததாக பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். இப்போ வந்து இப்படியே நாங்கள் கையால் நல்ல வடிவாக குழைக்க போகிறோம். ஒரு திக்கான பருவமாக இருக்கணும் நாங்கள் குழைச்செடுக்க.
பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த பருவத்துக்கு குழைச்செடுத்தா சரி. பாருங்க இப்படி இருக்கு. இந்த மசாலா எல்லாம் நல்லா அப்படியே சேர்ந்து இருக்குது இறைச்சியோடு. இப்போ நாங்கள் இதை வந்து மசாலா எல்லாம் போட்டு குழைச்சி கொண்டிருக்கேக்க ஆக உங்களுக்கு வந்து கட்டியாக இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சமாக தண்ணி வந்து நாங்கள் சேர்த்து குழைச்சி கொள்ளலாம். ஆக கட்டியாக இருக்கக்கூடாது. இப்படி நாங்கள் போடக்க இங்கே இப்படி இப்படி இருந்து போடப்படணும். ஆக கட்டியாக இருந்தால் எங்களுக்கு போடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். சிலதுக்கு வந்து அப்படி அள்ளி இருக்கும் மசாலா, சில இறைச்சிகளுக்குள்ள வந்து சேராமல் இருக்கும். அதுக்காக கொஞ்சம் தண்ணி நாங்கள் தெளித்து போட்டு வடிவாக குழைச்சி எடுத்தால் எல்லா இறைச்சியிலையும் சம அளவில் எங்களுக்கு இந்த மசாலா வந்து சேர்ந்துருக்கும். இப்படியே நாங்கள் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நாங்கள் பகோடா பொரிக்க தொடங்குவோம். இப்போ நாங்கள் அடுப்பு மூட்டுவோம். ஆனால் இன்றைக்கு வந்து கிளைமேட் வந்து கொஞ்சம் காற்றாகவும் இருக்குது, சாதுவான மழை மப்பாகவும் இருக்குது. என்ன
விடியோல்னாக்கா ஒரு மழை பெய்கிற மாதிரி ஒரு மழை குணம் கொண்டு வந்தேன், கடும் மழை குணம். இப்போ கொஞ்சம் வெயில் இருக்குது.
ஓ வெயில் அடிக்குது. அடுப்பு நல்லா எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் இந்த தாஜிக்கெலாம் பகோடா பொரிக்க போகிறோம். தாஜி அடுப்பில் வைப்போம். சட்டி நல்லா சூடாகிட்டுது. நாங்கள் பகோடா பொரிக்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் விட போகிறோம். தேங்காய் வந்து இதுக்கு வந்து கொஞ்சமாக தான் விட போகிறோம். ஏனெண்டா இதில் பொரிக்கிற எண்ணெயை வந்து நாங்கள் வேறு பாவனைக்கு எடுக்க மாட்டோம். அப்போ அதுக்காக கொஞ்சமாக விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பொரிச்செடுப்போம். எண்ணெய் வந்து எங்களுக்கு நல்லா கொதிச்சிட்டுது. பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட எங்களுக்கு அரை மணி நேரம் ஆயிட்டுது நாங்கள் ஊற வச்சு.
ம்.
எப்படி இருக்குன்னு பாருங்க,
இல்லை ஊறிட்டேண்ணா.
நல்லா ஊறி போயிருக்குது. இப்போ நாங்கள் பகோடா போட தொடங்க போகிறோம். ஒருக்கா நாங்கள் இப்படியே பிரட்டி எடுத்துட்டு போடுவோம். ஆனால் இன்றைக்கு போடக்க கொஞ்சம் அவதானமாக போடணுமோ,
அவதானமாக இருக்கணும் உண்மையிலேயே தானே, நான் பறந்து விட்டுருவோம்.
கொஞ்சம் கொஞ்சமாகவே நாங்கள் போட்டு பொரிச்செடுப்போமே. என்ன
ம்.
நாங்கள் போட்டோன்னே பார்த்தீங்கன்னா அப்படியே நுரைச்சி கொண்டு வந்தது. என்ன இது வந்து இப்போ நுரையெல்லாம் அப்படியே அடங்கி கொண்டு போகுது.
ம்.
எங்களுக்கு ஓரளவுக்கு பொரிஞ்சு கொண்டு வர்ற அர்த்தம். நாங்கள் இனி பிரட்டி விடலாம். பாருங்க இப்படி இருக்க ஒரு பக்கம் பொரிஞ்சிட்டு. அடுப்பு வந்து ஆக எரியக்கூடாது. எரிஞ்சால் வந்து மேல் மசாலா வந்து முதல் வந்து அப்படியே பொரிஞ்சு கருகி போயிடும்.
கருகி போடும்.
உள்ளுக்கு வந்து இறைச்சி வந்து பொரியாமல் விட்டுடும். அப்போ நாங்கள் வந்து அடுப்பு வந்து அளவாக இருக்கணும்.
பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கோழி பகோடா நல்லா பொரிஞ்சிட்டுது. நாங்கள் எண்ணெயை வடித்து போட்டு எடுப்போம்.
எங்கே கோழியை காணல? ஆ,
கோழி இறைச்சி பகோடா
இறைச்சி தானே சாப்பிட நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமோ? நாங்கள் எல்லா பகோடாவையும் இப்படியே பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்படியே பொரிய எடுக்கும் எங்களுக்கு. பொரிஞ்ச பிறகு நாங்கள் மற்ற பக்கம் பிரட்டி விடுவோம். இப்படியே நாங்கள் எல்லா பகோடாவையும் பொரிச்செடுப்போம். நாங்கள் பகோடா எல்லாம் பொரிச்செடுத்துட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா கடைசியாக கருவேப்பிலை கழுவி எல்லாம் வச்சுருக்கிறோம். அதையும் பொரித்து போட போகிறோம். இந்த சருகு மாதிரி வரணும் கருவேப்பிலை, அந்த பருவத்துக்கு பொரிச்சா சரி. இது வந்து அடுப்பு நல்லா எரியக்கூடாது. ஏன்னாடா எங்களுக்கு எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சு தானே இருக்குது. அப்போ அடுப்பு எரியக்கூடாது. அப்படியே தணல்லையே நாங்கள் விட்டு அப்படியே இந்த கருவேப்பமிலையும் பொரித்து போடுவோம். நாங்கள் கோழி பகோடா எல்லாம் பொரிச்செடுத்துட்டோம். இனி நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம்.
இப்போ பகோடா எல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சானே.
ஓ,
இங்கே பாருங்க இப்படி இருக்குதுண்டு. சாப்பிடணும் போல இருக்குது. அப்படி இருந்தும் ரெண்டு மூணு சாப்பிட்டுட்டேன் நான். முதல் நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
சாப்பிட்டு பார்ப்போமோ?
சாப்பிட்டு பார்ப்போம்.
ஏனென்றால் வித்தியாசமாக எல்லாம் இருக்குது.
ம்
நல்ல முறை இருக்கும்.
ம் அந்த மசாலா நாங்கள் சேர்த்து அந்த நல்லா சேர்ந்துருக்கு.
மசாலா நல்லா சேர்ந்துருக்குண்ணே உள்ளுக்கெல்லாம். இந்த இறைச்சியை பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு எல்லாமே மஞ்சளாக கிடக்குது.
அந்த மசாலா ஃபுல்லாகவே இறங்கி இருக்குது.
ம்,
அதுக்காக தான் நாங்கள் சின்ன சின்ன துண்டாக வெட்டினது. சின்ன வெட்டினா தான் அந்த உள்ளுக்கு அந்த மசாலா இறங்கும். மற்ற பொரியும் எங்களுக்கு. பெருசாக வெட்டினா எங்கள் பகோடா அளவுக்கு வராது.
வராதோ.
அதை விட உள்ளுக்கு வந்து அவிஞ்சிருக்குமே ஒழிய பொரியாது. அதுக்காக தான்.
அதை விட நிறைய இறைச்சி வேணும். அதை விட பெருசாக வட்டினா
ஓ,
மற்ற அதை விட என்னென்னா நான் இன்றைக்கு தான் இப்படி ஒன்று சாப்பிட்றேன்.
கேள்வி பாருங்க.
பகோடா நிறைய பகோடா சாப்பிட்றேன்.
நிறைய வகையான பகோடா இருக்கும்.
இறைச்சி
அதில் இறைச்சி பகோடா தான் நானும் தான்.
இன்றைக்கு தான் சாப்பிட்றேன்.
உண்மையாக நல்லா இருக்கு.
ம். பிளேண்டியோ டீயோட சாப்பிடலாம்.
ஆனால் ஒரே ஒரு புல விட்டுட்டோம், பிளேண்டி கொண்டு கொண்டு வந்திருக்கணும். நாங்கள் தூரத்தில் வந்து இந்த வீடியோ எடுத்தபடியாக பிளேண்டி கொண்டு இல்லாமல் போச்சு.
ஓ.
அங்கே போய் குடிப்போம்.
இங்கே சாப்பிட்டு அங்கே போய் குடிப்போம். ஆனால் அந்த கறக்க முறக்கன்னு இருக்கேன், அந்த
ம்.
நல்லா சும்மா மொறு மொறுண்டு
உடைக்கவே தெரியுது. இங்கே
நல்ல உப்பு சுவை, கருவேப்பிலை.
ம். இது வந்து பொரிக்க இன்னொன்று அடுப்பு வந்து கூட எரியக்கூடாது, அளவான நெருப்பாக இருக்கணும்.
அளவான நெருப்பாக இருக்கணும். கூட எரிஞ்சால் மேலால கருகி போடும், அப்படி தானே?
ம். மசாலா வந்து வேகமாக கறியிடும், உள்ளுக்கு வந்து இறைச்சி வந்து பொரியாமல் இருக்கிறது. அதுக்காக நாங்கள் அளவான நெருப்பில் வச்சு பொரிக்கணும் இதை.
நானும் உங்களோட சேர்ந்து சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் சமையல் பழகிட்டேன்.
உப்பு நீங்கள் விளக்கே பார்த்து சொன்னீங்கள் தானே, காணுமா இல்லையா?
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குண்ணே, நல்ல ஒரு அருமையாக இருக்குது.
ம். அருமையாக இருக்கும்.
நீங்களும் செய்து பாருங்க. அந்த பின்னேரங்களில் அல்லது ஒரு புரியான நேரம் சாப்பிட்றதுக்கு ஒரு பிள்ளைண்டி டீயோட வீட்டில் எல்லோரும்
ம். அதை விட இது வந்து ஈஸியாக செய்யலாம், கணக்கு நேரமும் செல்லாதது.
கஷ்டம் இல்லை,
கொஞ்சம் பொருளை வச்சுக்கொண்டு ஈஸியாகவும் செய்திடலாம், நல்ல சுவையாகவும் இருக்கும்.
சுவையாயும் இருக்கும்.
ம்.
நல்ல விரும்பி சாப்பிடுவேன் நான் சின்னாக்கள் எல்லாம்.
ஓ, சின்னாக்கள் எல்லாம் விரும்பி சாப்பிடுவீங்க.
உரைப்பை வந்து அளவை பார்த்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டிங்களா சரி.
ம்.
ம்.
அதோட இறைச்சி வந்து நாங்கள் எலும்பு இல்லாத இறைச்சியாக தான் இதுக்கு எடுக்கணும், ஃபுல்லாகவே தசை இறைச்சியாக தான் இருக்கணும்.
எலும்பாக இருந்தாலும் நான் சாப்பிடுவேன்.
இல்லை, விரும்பி இப்போ சின்ன பிள்ளைகள் சாப்பிட்றீனமோ இல்லையோ, நான் பெரியாள் சாப்பிட்றேன்.
சரி, நானும் கொண்டு சாப்பிட்டுட்டு அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோ முடிப்போமோ?
முடிச்சு கொள்வோமோ?
இன்றைக்கு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். நீங்களும் மறக்காமல் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
சரி, சாப்பிட்டு பார்த்து
அப்போ வீடியோ முடிச்சுக்கொள்வோம் என்ன?
முடிச்சு கொள்வோம். ம்.
நன்றி, வணக்கம்.